ஒரு மனிதர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாரு, யா ரசூலல்லாஹ் துல்லனி அலா அமலின் இதா கும்து பிஹி தகல்துல் ஜன்னா. யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு அமலை சொல்லித்தாங்க, எனக்கு ஒரு அமலை சொல்லித்தாங்க, அந்த அமலை செஞ்சா நான் சுவர்க்கம் போகும். சஹாபாக்களுக்கு ஆசை, அடிக்கடி வருவாங்க, பல சம்பவங்கள் இருக்கு. அமலை சொல்லித்தாங்க, சுவர்க்கத்துக்கு போற அமலை சொல்லித்தாங்க, நரகத்தை விட்டு தூரமாகிற அமலை சொல்லித்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சொன்னாங்க, குன் முஹ்சினா, குன் முஹ்சினா, நீ நல்லவனாயிரு, நீ நல்லவனாயிரு. கேட்டாரு, கைஃப அரிஃபு அன்னி முஹ்சின், நான் நல்லவன் எப்படி விளங்கிக் கொள்ள யார் சொல்றானே, என்ன பார்த்தா நல்லவன் தான் விளங்குது, நான் எப்படி உண்மையான நல்லவன் எதை பத்தி நான் முடிவு செய்யறேன் நான் நல்லவன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க? சலி ஜாரக், நீ இது பக்கத்து வீடுக்காண்ட கேள். இன் காலு இன்னக முஹ்சின் ஃபஅன்த முஹ்சின். அவங்கெல்லாம் சொல்றாங்க, அண்டை வீட்டார் சொல்றாங்க, இவர் நல்லவர், இவர் ஒரு சீதேவி, இவர் ஒரு நல்லவர் என்று சொன்னா நீ உண்மையிலே நல்லவன் தான். வ இன் காலு ஃபஇன்னக முஸீ, அவங்க சொல்றாங்க நீ ஒரு முசி, மோசமானவன், நீ ஒரு கெட்டவன், நீ ஒரு சரியில்லாதவன் ஆ என்று சொன்னா ஃபஇன்னக முஸீ, அப்ப மோசமானவன். சில வேளைகள்ல நீங்க நேரா கேட்டா பக்கத்து வீட்டுல இருந்து கொள்ளையெல்லாம் பேரும் ஆச்சார் மாசா நீங்க மிச்சம் நல்லமண்டு மூஞ்சிக்கு செல்லுவாங்க. அதை உண்மையில வேலை கொண்ட வேற ஒருத்தட்ட கேட்கணும், என்ன பத்தி என்ன சொல்றாங்க, நல்லா சொல்றாங்களா? அப்ப அல்ஹம்துலில்லா. இல்ல உங்களை பத்தி ஒரே கம்ப்ளைண்டா தான் இருக்கு, ஒரே உங்களை பத்தி சொல்லிக்கிட்டு அவர் ஹஜ்ஜுக்கு போறார், ரொம்ப போறார், நீ இந்த சேவை செய்யறா, அது செய்யறா, எங்களுக்கு பக்கத்துல இருக்கல, எங்களோட மோசமா நடக்கிறாரு, எல்லாரும் பாராட்டுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி அவர் கதை சொல்றாரா, உங்களால இருக்க முடியுது இல்லைன்னு சொல்றாரா? அப்ப நீங்க முடிவு செய்யுங்க, நீங்க ஒரு முஸ்ஸி, நீங்க ஒரு மோசமானவர், நீங்க ஒரு மோசமானவர். அல்லாஹ் மன்னிக்கணும் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இந்த ஹதீஸ்ல நாங்க ஒவ்வொருத்தர் எங்களுக்கு எடுத்து பார்ப்போம். நாங்க யாராவது ஒருத்தருக்கு பக்கத்து வீட்டுக்காரரா இருக்கிறோம், அவரால் வர கஷ்டம், பக்கத்து வீட்டார வர கஷ்டத்தை பொறுத்து கொள்றோமா? நாம இப்படியாப்பட்டவன், நம்மளால கஷ்டம் உண்டாகுதா, நம்மளால அவர் சிரமப்படுறாரா? அப்ப நம்ம யாரு? சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரும்பெரும் இமாம்கள், மேதைகள், சஹாபாக்கள் பக்கத்து வீட்டார்களால வரக்கூடிய அந்த கஷ்டங்களை பொறுத்து கொண்டாங்க, பொறுத்து கொண்டாங்க. சஹல் துஸ்தரி ரஹ்மஹுல்லாஹ் அலைஹி அவர்கள் வீட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு மஜூசி நெருப்பு வணங்கி, நெருப்பு வணங்கி அவருடைய பைத்துல் ஹலா டாய்லெட்டால வார தண்ணி இவர வீட்டுக்குள்ள வடிஞ்சு கொண்டே இருந்துச்சு.
இவர் என்ன செய்வாரு? இரவானோன்னு அதெல்லாம் துப்புரவாக்கி விட்டு விட்டுருவார். இவர் நோய்வாய்ப்பட்டு கட்டிலுக்காகி இந்த அந்தாண்டு இருக்கிறார், மரணம் நெருங்கிட்டேன்னு விளங்குது. இந்த நேரத்தில் இவர் அந்த பக்கத்து வீட்டுக்கார மஜூசியை கூப்பிட விட்டார். அவன் வந்தான். வந்தார சொன்னாரு, இப்படிதான் வாப்பா உங்களோட வீட்டால வடிகிற தண்ணி வீட்டை வடிஞ்சு கொண்டிருக்குது, இது எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இதை நான் துப்புரவாக்கிடுறேன், எனக்கு ஒரு நோ இஷ்யூ, பிரச்சனை இல்லை. ஆனா நான் மௌத்தாயிட்டா இதை எந்த பிள்ளைகள் மற்றவங்க சகிச்சு கொள்ள மாட்டாங்க, உன்னோட பிரச்சனைப்படுவாங்க, அதனால ஏதாவது செஞ்சிரு அப்படின்னு சொன்ன உடனே அவர் கொஞ்ச நேரம் இருந்துட்டு சொன்னார், நீங்க இவ்வளவு காலம் இதை நீங்க பொறுத்து கொண்டிருந்தீங்களா, இவ்வளவு காலம் நீங்க சகிச்சு கொண்டிருந்தீங்களா, இது ஒரு நல்ல ஒரு மார்க்கம், இஸ்லாம் மார்க்கம், எனக்கு அதை சொல்லித்தாங்க என்று சொல்லி அவர் மரணப்படுக்கையில் இருக்கிறாரு. அவர் கையில இஸ்லாத்தை தழுவிட்டு போனார். இதான் முஹ்சின், இதான் முஹ்சின். ஹசன் பசர் ரஹ்மஹுல்லாஹ் அவரிடத்துல கேட்கப்பட்டது, அவர்கள் சொல்கிறார்கள், பக்கத்து வீட்டாரோட நல்ல முறையில நடக்கிறதுங்கிறது லைசல் முராத் பில் இஹ்சான் பில் ஜார் கஃபுல் அதா. பக்கத்து வீட்டுக்கான நல்லா நடக்கிறேன்டா எங்களால கஷ்டம் கொடுக்காம இருக்கிறதல்ல நல்லா நடக்கிறதுடைய அடையாளம், மாறாக இஹ்திமாலுல் அதா, அவரால கஷ்டம் வருகுது, அவரால தொந்தரவுகள் வருகுது, அதை நாங்க பொறுத்து கொண்டு சகிச்சு கொண்டிருக்கிறோமே, இதுதான் முஹ்சின், இதான் இஹ்சான், இதான் உபகாரம் என்று சொன்னாங்க ஹசன் பசர் ரஹ்மத்துல்லாஹி. பக்கத்து வீட்டாரால வார கஷ்டங்களை சகிச்சு கொண்டிருக்கிறது.